ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ஒரு திகில் சம்பவம் பார்க்க போறோம்னா, ஒரு மகாராஷ்டிரால நடந்த ஒரு திகில் சம்பவம், உண்மை சம்பவம் தாங்க பார்க்க போறோம். இந்த சம்பவம் வந்துட்டு மகாராஷ்டிரால இருந்து நமக்கு நண்பர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் சொன்ன ஒரு உண்மை சம்பவம், திகில் சம்பவம் தாங்க இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ இந்த திகில் சம்பவத்துல என்ன நடந்ததுன்றதை விரிவாக பார்க்கலாம். கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாம கண்டிப்பா விறுவிறுப்பாவே இந்த கதையை நீங்க பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மகாராஷ்டிரத்துல ஒரு கிராமத்துல நடந்த சம்பவம் தாங்க இது. ஒரு இஸ்லாமிய குடும்பம் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அங்க வந்துட்டு அசீம் சொல்லி ஒரு நபர் இருந்திருக்காரு. அவருக்கு மனைவி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பேர் வந்து ஷஃபா. அந்த ஷஃபாவும் அசீமும் காதல் திருமணம் பண்ணி சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அசீமோட அம்மா, அந்த நபரோட அம்மாவோட பேர் வந்து பாத்தீங்கன்னா பர்வீன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அசீம்ன்றவர் சமீபத்துல தான் இப்பதான் வந்துட்டு வெளிநாட்டுல வந்து ஒரு வேலை விஷயமா வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அசீமோட மனைவி, அவங்களோட அம்மா எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா ஒரு குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவர் போகி ஒரு 3 மாசத்துல அவருக்கு ஒரு ஃபோன் வருது. அதாவது அவங்க அம்மா கிட்ட இருந்து. அந்த ஃபோன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான ஒரு ஃபோன் தான் அவருக்கு. அன்னைய நாள் அவர் அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அப்படி ஒரு ஃபோன் கால் தான் அவருக்கு வந்தது. அதாவது அவங்க அம்மா ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் மனைவி இறந்துட்டாப்பா, அதாவது ஷஃபான்ற பொண்ணு வந்து இறந்துட்டதா அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவங்க கல்யாணம் ஆகி இப்பதான் ஒரு 5-6 மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள வந்து இப்ப அது இல்லாம அந்த பொண்ணு வந்து, அதாவது ஷஃபான்ற அந்த பொண்ணு பிரெக்னெண்டா வேற இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல இறந்துட்டாங்கன்னு சொன்னதுமே அவர் ரொம்பவே வந்து வருத்தப்பட்டிருக்காரு. பிரெக்னென்ட் ஆகி 3 மாசம் தானே ஆகுது, அதுக்குள்ள வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு, அழுதுருக்காரு போன்லயே. உடனே அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லப்பா நீ இப்போதைக்கு வர, நான் உடனே கிளம்பி வரேன்ற மாதிரி அந்த அசீம் சொன்னதும் பர்வீன் அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லப்பா இப்ப நீ வர வேண்டாம், நாங்க வந்து உடனே வந்து தகனம் பண்ண போறோம், உடம்ப வந்து அடக்கம் செய்ய போறோம், நீ வர வேண்டாம்ப்பா, நான் எல்லா சாத்திரம் இதுவும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்றீங்க, எதுக்கு உடனே அடக்கம் பண்ணும், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லப்பா அப்படின்னு இருக்காங்க. எதனால இறந்தான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க எந்த பதிலும் சொல்லாம போனை கட் பண்ணிட்டாங்க. அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா உடனே அந்த பதட்டத்திலே லீவ் போட்டு மகாராஷ்டிராவுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிராவுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு வராரு. அதுக்குள்ள அடக்கம் பண்ணிட்டு அவங்க வீட்டுல எல்லாருமே ரொம்பவே சாதாரணமா இருக்காங்க. எந்த ஒரு கவலை, ஒரு பதட்டம் எதுவுமே இல்லாம எப்பயும் போல சாதாரணமா அவங்க வேலையை பார்த்து ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. அது பார்த்து அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்பா நீ வந்த, நான் தான் உன்கிட்ட சொன்னேனே வர வேண்டான்னு, நாங்களே எல்லாம் பார்த்துட்டோம்ப்பா, நீ இப்பதானே போன, அதுக்குள்ள வர ஒரு 2-3 மாசம் கழிச்சு வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. என்ன பேசுறீங்க, என் மனைவி இறந்துருக்கா, அது இல்லாம அவ கர்ப்பமா வேற இருந்தா நீங்க என்ன இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி அவன் வந்து ரொம்ப கோவப்பட்டு கேட்டிருக்கான். கேட்டதுக்கு அப்புறம் இந்த பர்வீன் கேட்டதுக்கு அப்புறம் அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து எல்லா சடங்கும் பண்ணிட்டோம், ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாம இறந்துட்டா, அது ரொம்ப நேரம் உடம்பு வச்சிருந்தா உடம்பு வீணா போயிடும், உடம்பு சரியில்லாத உடம்பு இல்லையா, ரொம்ப நேரம் வச்சிருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க எல்லாம் சொன்னாங்க. அதனால சொல்லிட்டு நாங்க சீக்கிரமே அடக்கம் பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு வந்து அதை ஏத்துக்கவே முடியல. தன் மனைவியை கடைசியா ஒரு வாட்டி கூட பார்க்க முடியாம இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதை அவனால ஏத்துக்கவே முடியல. உடனே வந்து அவங்க ஒய்ஃபை வந்து தகனம் பண்ண இடத்துக்கு ஓடுறான். ஓடி போய் பார்க்கலாம், தகனம் பண்ண இடத்துல போய் ஒய்ஃபை பார்க்கலாம், சமாதியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறான். ஓடி போயிட்டு அங்க போய் பார்த்தா அங்க அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மனைவிய அடக்கம் பண்ண அந்த இடத்துல சமாதியில ஒரு பெரிய அதிர்ச்சி அவங்க பார்த்ததுமே காத்திருக்கு. அது அவனுக்கு ரொம்பவே வித்தியாசமாவும் இருந்திருக்கு. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லாத ஒரு விஷயத்த அவங்க பார்த்த மாதிரி அன்னைக்கு பார்த்திருக்காங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃபோட சமாதி அவங்க அடக்கம் பண்ண இடத்துல ரொம்ப காகங்கள் அதிகமா, காக்கா ஃபுல்லா அவ்வளோ ஒரு காக்கா, ஒரு 50 காக்கா கிட்ட இருக்கும். அவ்வளோ காக்காங்க வந்து அந்த இடத்துல ஃபுல்லா ஆக்கிரமிச்சிருக்கு. அவங்க மனைவி புதைச்ச இடத்துல எல்லாமே அந்த சமாதி மேலேயே உட்காந்துருக்கு. எல்லாம் உட்காந்துட்டு கா கா கான்னு கத்தி ஒரே இரைச்சல் சத்தம் போட்டிருக்கு. அங்க ஒரு பெரியவர் இருந்திருக்காரு சமாதியில. அவர்கிட்ட கேட்டிருக்காரு, என்ன என்னோட மனைவியோட சமாதியில இவ்வளவு காகங்கள் இருக்கு, அதுவும் ரொம்ப கத்திட்டு இருக்கே, எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. என்னன்னு தெரியலப்பா, இந்த பொண்ணை வந்து புதைச்சிட்டு போனதுல இருந்தே காகங்கள் அதிகமா வந்துருச்சு. அதாவது அவங்க மனைவியை வந்து அன்னைக்கு சாயங்காலம் புதைச்சிருந்திருக்காங்க. மறுநாள் காலையிலேயே அவர் வந்துட்டாரு, அதிகாலையிலேயே அவர் வந்துட்டாரு. வந்ததுமே போய் பார்த்திருக்காரு. பார்த்துட்டு என்ன ஒரு சத்தமான்னு கேட்கவும் இந்த மாதிரி சொல்றாரு, ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ஏன்னா அந்த பொண்ணு வந்து புதைச்சிட்டு போனாங்க, அதுக்கப்புறத்துல இருந்து காகங்கள் வந்து ரொம்ப அதிகமா இந்த இடத்துக்கு வந்து ஆக்கிரமிச்சிருச்சு. என்ன ரீசன்னே தெரியல, இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. நிறைய பேர் இங்க அடக்கம் பண்ணியிருக்காங்க, போயிருக்காங்க, வந்திருக்காங்க. ஆனா இந்த பொண்ணை அடக்கம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உடனே வந்து இது என்னன்னா உடனே தோண்டி பார்க்க போறேன், உள்ள ஏதோ வேற ஏதாவது இதா இருந்திருக்கும், தப்பா ஏதோ சடங்கு பண்ணியிருந்திருப்பாங்க, வேற ஏதாவது இஷ்யூவா இருந்திருக்கும், நான் உடனே வந்து இதை தோண்டி பார்க்க போறேன்னு அவங்க கணவர் வந்து என் மனைவி முகத்தை நான் பார்க்கவே இல்லை, நான் வெளிநாட்டுல இருந்துட்டு அதுக்குள்ள எனக்கு தெரியாம அவசர அவசரமா வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க, நான் என் மனைவியை பார்க்கணும், நான் அதை தோண்டி என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பெரியவர் சொல்லியிருக்காரு, இல்லப்பா அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஏன்னா நிறைய சடங்குகள் பண்ணி தான் வந்து அடக்கம் பண்ணியிருப்பாங்க, நீங்க போய் எக்கு தப்பா அந்த மாதிரி வந்து அதை இது பண்ணக்கூடாது, அதுக்குன்னு சில சாஸ்திரம் இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு, பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து அது என்னன்னு தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், நீ அதுக்குள்ள அதை இது பண்ணாதீங்க, அது ஏதாவது தப்பாகிடும் அப்படின்ற மாதிரி இந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. இது யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு இந்த மாதிரி சகா ஒருத்தவங்க இருக்காங்க பக்கத்துல, அவங்கள கூப்பிட்டு வந்து நம்ம கேட்கலாம். அதாவது இந்த முஸ்லீம் அந்த இதுல வந்து பெரியவங்க, அந்த பெரிய இடத்துல இருக்கிறவங்க, நம்ம இதுலலாம் இருக்கிற மாதிரி முஸ்லீம் இதுல இருக்கிறவங்கள அவங்கள கூப்பிட்டு வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே கூட்டு வந்து பார்த்திருக்காங்க. சக்காப்புன்றதை வர வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. குழியை தோண்ட ஆரம்பிச்சது பொட்டி இருந்திருக்கு. அந்த பொட்டியை திறக்க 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 ஒரு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொட்டியை திறந்து பார்த்ததுமே அவங்க மனைவியோட கண் இமைகள் இருக்குங்களா, அந்த கண் இமைகள் மேலே வந்து அசைவு இருந்திருக்கு. அசைவு இருந்ததும் பார்த்து அவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. தன்னோட மனைவி வந்து உயிரோட வந்து புதைச்சிட்டாங்களா அப்படின்னு அவர் கூப்பிட்டு சொல்றாரு எல்லாரும், இங்க பாருங்க என் மனைவி கண்ணுல வந்து அசைவு தெரியுது, வாங்க வாங்கன்னு சொல்லுவோம். எல்லாரும் பாக்குறாங்க. அவர் இதயத்துல கை வச்சு பார்க்கும்போது ஹார்ட் பீட் ரொம்ப லோவா இருந்திருக்கு. ஸோ படக்கு படக்குன்னு அடிக்காம ரொம்ப லோவா ஹார்ட் பீட் இருந்திருக்கு. அதாவது இறக்க போற தருணத்துல இருந்திருக்காங்க அந்த பெண் வந்து. உடனே என்ன பண்றாங்க, அந்த பெண்ணை தூக்கிட்டு ஓடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. உயிரோட தன்னோட மனைவியை புதைச்சிட்டாங்களா, இல்ல அவ செத்துட்டான்னு நினைச்சிட்டு புதைச்சிட்டாங்களா அப்படின்ட்டு அவருக்கு ஒரே குழப்பம், அதிர்ச்சி எல்லாமே இருந்திருக்கு. உடனே மனைவியை தூக்கிக்கிட்டு மருத்துவமனை கொண்டு போய் சேர்க்கும் போது டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கோமால இருக்காங்க, நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டு வந்தீங்கன்னா இறந்துருப்பாங்க. ஏன்னா வந்து ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிச்சு சுத்தமா, ஹார்ட் பீட்டு அந்த இதுவும் குறைஞ்சிருச்சு, நீ கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கூட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க இறந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. கோமால இருக்காங்க அவங்க, அவங்க தலையில பலமான அடி இருக்கு அப்படின்னு இருக்காங்க. உடனே வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, சரி சரி நீங்க உடனே என் மனைவி எப்படியா காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே அவங்க மனைவியை வந்து டாக்டர் அடுத்து மேல் சிகிச்சைக்காக எடுத்துட்டு போயிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே வீட்டுக்கு கோவமா போகிறாரு. வீட்டுக்கு கோவமா போய் அவங்க அம்மாட்ட கேட்கிறாரு. வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது ஹாலில் வந்துட்டு அவங்க அம்மா அவங்க தங்கச்சிங்கெல்லாம் உட்காந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதாவது வீட்டுல ஒரு தரித்திரம் இருந்தது, தரித்திரத்தை நம்ம ஒழிச்சாச்சு, அவ ஒரு ராசி இல்லாதவ, அவளை வச்சுட்டு நம்ம குடும்பத்துல எதுவுமே நல்லதே நடக்கல, அவ போன வரைக்கும் நிம்மதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருப்தியா ரொம்ப மனசு நிறைவா ஒரு பேசி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்டு அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. உள்ள போய் டக்குன்னு என்ட்ரி ஆனதுமே பேச்சு மாத்திட்டாங்க, அவங்க பேச்சு மாறிடுச்சு. உடனே என்ன பேசிட்டு இருக்கீங்கம்மா அப்படின்னு கேட்கவும், இல்லப்பா நான் இப்பதான் வந்து ஷஃபா இறந்துட்டாளா அதை நினைச்சு ரொம்ப வருத்தத்துல சொல்லிட்டு இருந்தேன், அவ இருந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது, இப்ப அவ இல்லாம கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ப்பா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இல்லம்மா இப்பதான் நான் கல்லறைக்கு போனேன், போய் நான் அவ முகத்தை பார்த்தே அப்படின்னு சொல்லி நான் தோண்டி பார்த்தேன், ஆனா உயிரோட தான் இருக்கா, சாகல அப்படின்னு சொன்னதுமே அவங்க அம்மா முகத்துல ஒரு மாற்றத்தை அவர் பார்த்தாரு. அதாவது உண்மை தெரிஞ்சிருச்சே, நம்ம மாட்டிக்கிட்டுமேன்ற ஒரு பயத்துல உள்ள பதட்டத்தை அவர் அவங்க முகத்துல அவர் பார்த்தாரு. அவங்க தங்கச்சிங்களுமே ரொம்ப ஷாக் ஆனாங்க, சந்தோஷப்படலை, ஷாக் ஆகுறாங்க. அதை வச்சே கண்டுபிடிச்சிட்டாரு இங்க ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்றத. உடனே அவங்க தங்கச்சிங்களை அவங்க அம்மாட்டெல்லாம் கேட்கிறாரு, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லுங்க, நல்லா இருந்தா என்கிட்ட போன்ல பேசுனா நல்லா தானே இருந்தா, என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவ வந்து உடம்பு சரியில்லாம இருந்தா திடீர்னு கீழே விழுந்துட்டா, வழுக்கி வழுக்கி விழுந்தது மண்டையில அடிபட்டுருச்சு, நாங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம், ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர் வந்து செத்துட்டாருன்னு சொன்னாங்க, நாங்க உடனே அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க அவங்க அம்மா. சரி ஹாஸ்பிட்டல் சேர்த்துருந்தீங்கன்னா அந்த பில்லு இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொடுங்க, எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி இருக்காரு. அவர் ஒரு கபோர்டு பீரோ இருக்கு இல்லையா, வீட்டுல இப்ப ஏதாவது பத்திரம்லாம் வைக்கிற பீரோ இருக்கு இல்லையா, அங்க போய் தேடுறாரு. தேடி பார்த்ததுமே அவருக்கு ஒரு பெரிய ஷாக் அந்த பீரோல இருந்து இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவரால் வந்து இப்படிலாம் கூட நடக்குமா, ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற அளவுக்கு அவருக்கு வந்து அவ்வளோ ஷாக்காக இருந்தது. என்னமோ எல்லாத்தையுமே ரெடியாக வச்சுட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதாவது அந்த பர்வீனோட டெத் சர்டிஃபிகேட் அதை வந்து ரெடியாக வாங்கி வச்சிருந்துருக்காங்க. அதாவது அவங்க இப்போ இத்தனை நாள்லாம் நம்ம சாகடிக்க போறேன்னு தெரிஞ்சு முன்னாடியே ஏதோ டாக்டர்கிட்ட லஞ்சம் கொடுத்து ரெடியாக வாங்கி வச்சிருந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த சர்டிஃபிகேட் பார்க்கறதுக்கு. டெத் சர்டிஃபிகேட்டை பார்த்து அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. அதோட இன்னொரு பெரிய அதிர்ச்சி கூடவே அவருக்கு கிடைச்சிருந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷஃபான்ற பொண்ணோட இன்சூரன்ஸ் பணம் 50 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் பணமும் அதில் இருந்திருக்கு. அதை பார்த்து அவர் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாரு. இது எல்லாம் என்ன ப்ராப்பராக ரெடியாக இருக்கு, ஸோ இது எல்லாமே ஒரு பிளான் பண்ணி தான் நடந்திருக்கு. இதுலேருந்தே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, பிளான் பண்ணி தான் நடந்திருக்கு. அதை எடுத்துட்டு போய் அவங்க அம்மாட்ட கேட்குறாரு. எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, டாக்டர் தான் வந்து இந்த இதெல்லாம் கொடுத்தாங்க, நீ டாக்டர்கிட்ட போய் கேளு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா பதட்டமாவே சொல்றாங்க. சரி நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாஸ்பிட்டல் போறாரு. ஹாஸ்பிட்டல் போய் அவங்க அம்மா அவங்க மனைவி போய் பார்க்குறாரு. மனைவி பார்த்தோன்னா அப்பதான் அவங்க வந்து கண் திறக்கிறாங்க. இருந்தாலும் உடம்பு ஃபுல்லாக குணமாகலை, இருந்தாலும் லைட்டாக அப்பதான் கண்ணை திறந்து 1-2 வார்த்தை பேசுறாங்க. கணவரை பார்த்தது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அழுகுறாங்க. அதை ரொம்ப தேம்பி இல்லாமல் அவங்க உடம்பு முடியல, அதனால லைட்ஸாக அழுகுறாங்க. அவங்க கண்ணுலேருந்து கண்ணீர் வரதை பார்த்து அவர் கேட்குறாரு, என்னமாச்சு ஷஃபான்னு வந்து அவங்க மெதுவாக எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறாங்க அவங்க கணவன்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் போனதுலேருந்து என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லலை, சொன்னா நீங்க கோவப்படுவீங்க, நீங்க அங்க இருக்கீங்க, உங்க மன நிம்மதி கெட்டு போகும், உங்களால வேலை செய்ய முடியாதுன்றதுனால நான் எதுவுமே சொல்லலை, எல்லாமே நான் பொறுத்துக்கிட்டேன். என்னை வந்து சமையல் செய்யும்போது சின்ன சின்ன குறை சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க, உப்பு இல்லை, உனக்கு சமைக்க தெரியல, டேஸ்ட் இல்லை அப்படின்றாங்க. சின்னதாக ஏதாவது விஷயம் நடந்தா கூட நீ வந்த நேரம் தான் அப்படி இருக்கு, நீ ஒரு அப்சகுணம், உன்னை போய் கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாம், நான் ஒரு நிறைய பொண்ணுங்களை பார்த்தேன், அதெல்லாம் விட்டுட்டு போய் போய் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க காதல் திருமணம் பண்ணது அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. அவங்க அம்மா வந்து அவங்க அம்மா அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வசதியான இடத்துல ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருந்திருக்காங்க. ஆனா அது வந்து அவர் வேணாம்னு சொல்லி தவிர்த்திருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் லவ் பண்ண பொண்ணையே அவர் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. அது வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து சொல்றாங்க அடிக்கடி, தரித்திரம் பிடிச்சவ உன்னை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நான் நிறைய பொண்ணுங்களெல்லாம் பார்த்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பொண்ணை போட்டு கொடுமைப்படுத்தியிருந்திருக்காங்க. கொடுமைப்படுத்தவும் அந்த பொண்ணு வந்து எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பொண்ணு கர்ப்பமாவும் ஆயிருக்காங்க. கர்ப்பமா ஆனதுக்கு அப்புறம் அவங்க தங்கைகள் வந்துட்டு அவங்க புருஷன் வீட்டுல வந்து ஒழுங்கா இல்லாம சண்டை போட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டு நம்ம அதாவது அவங்க அசீம் வீட்டுல வந்து கொஞ்சம் வசதியான வீடு, ரொம்ப வசதி இல்லை, ஒரு மினிமம் வசதியான வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவங்க கல்யாணம் பண்ண வீட்டுல அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனால அங்க போய் அவங்களோட திமிரை காமிச்சிக்கிட்டு பேசிட்டு சண்டை போட்டதுனால கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு அவங்க அம்மாவும் அவங்க சகோதரி சேர்ந்து இதே மாதிரி அந்த பொண்ணை வந்து நாளுக்கு நாள் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லை. ஆனா இவங்க சஃபா வந்து ப்ரெக்னென்ட் ஆனதுமே அவங்களுக்கு அதுவும் பொறுத்துக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு ரொம்ப இந்த பொண்ணை பார்க்க பார்க்க ரொம்ப கோவம் அதிகமாயிடுச்சு. நம்ம என்ன பண்ணாலும் போய் தொலைய மாட்டாளே, சரி அவ போயிட்டாலாவது நம்ம அண்ணனுக்கு வேற இடத்துல கல்யாணம் பண்ணி வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணலாம், அவ போகவும் மாட்டாளேன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கோவம் உச்சகட்டமாயிடுச்சு. இவ இப்போதைக்கு போற மாதிரி தெரியல, இவளை ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் நம்ம வந்து அடுத்து இதை பண்ணலாம், இவ்வளோ நகையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி அவங்க சகோதரி அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து என்ன பிளான் பண்றாங்கன்னா, அந்த பொண்ணை வந்து ஓங்கி உதைச்சிருக்காங்க. அவங்க அம்மா உதைச்சதுல அந்த பொண்ணுக்கு அதே இடத்துல அபார்ஷன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க சகோதரிகள் கட்டையால வந்து அவங்க மனைவியோட தலையில தாக்கியிருக்காங்க. அதுல அவங்க மயக்க போட்டு விழுந்துட்டாங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, உடனே ஊரெல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி இறந்துட்டா, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அந்த கீழே மயக்கம் இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல. கணவன் வந்து கண் முழிக்கும் போதுதான் தெரியுது. அந்த பொண்ணு அப்பதான் வந்து கண் முழிச்சே பாக்குறாங்க. இந்த மயக்க போட்ட பொண்ணை அப்படியே தூக்கி பாக்ஸ்ல அவங்க இதுல பொட்டில எல்லாம் வச்சு கொண்டு போய் உறவினர்களோட சேர்ந்து போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவர் வந்திருக்காரு. இவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணு வந்து தன் மனைவி நடந்த எல்லா உண்மையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு என்னை வந்து கொடுமைப்படுத்தினாங்க, நான் எவ்வளோ பொறுத்து பார்த்தேன், ஆனா என்னை வந்து அவங்களால ஏத்துக்க முடியல, அதனால இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இது நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, விடுங்க, பாத்துக்கலாம்னு சொல்லி அவங்க கணவரை சமாதானப்படுத்தினாங்க. இந்த அளவுக்கு இந்த பொண்ணுக்கு நடந்துமே தன்னோட கணவர்கிட்ட வந்து நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், விட்டுருங்க, அது பாத்துக்கலாம், நம்ம வேற எங்கேயா போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பொண்ணாதான் இருந்திருக்காங்க. ஆனா அது அவங்க குடும்பத்துல யாராலையுமே ஏத்துக்கவே முடியல. இதுக்கப்புறம் அடுத்த கட்டமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சகோதரோட கணவர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறாங்க. இனிமேல் வரவே வேண்டாம், ஏன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்கலாம், இதெல்லாம் உங்க கணவர்கிட்ட வந்து சொல்லிட்டாரு இவரு. சொன்னதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு தங்கச்சிங்களுக்கும். தங்கச்சிங்களுக்கும் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி வருது. அதுல வந்துட்டு அவங்களால ஏத்துக்க முடியல. இல்ல நாங்க வந்து சும்மா தானே சண்டை போட்டிருந்தோம், அதுக்காக நீ டிவோர்ஸ் போற அளவுக்கு போவீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோர்ட்லயும் கேஸ் போயிருந்திருக்கு, டிவோர்ஸ் அளவுக்கு வந்துருச்சு. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பர்வீன் அம்மா அவங்க பண்ணது பாவத்துக்கு வந்து என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு பேரலைஸ் வந்துச்சு. பேரலைஸ்னா இழுப்பு, ஓகேங்களா, கை கால் இழுப்பு வந்துருச்சு, நரம்பு தளர்ச்சி. ஸோ அந்த நோய் வந்துருச்சு அவங்களுக்கு. உடனே அவங்க அம்மா பர்வீன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாரு அசீம். ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து டாக்டர் சொல்றாங்க, அவங்களுக்கு ஒரு கையும் காலும் வராது, ஸோ அவங்களுக்கு பேரலைஸ் ஆயிடுச்சு, அப்படி பேரலைஸ் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேரலைசிஸ் வந்ததுமே அவருக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. தான் அம்மா வந்து பண்ண பாவத்துக்கு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டாரு. தேத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதாவது இந்த சஃபான்ற பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுல உள்ள அவங்க சகோதரிகள் அவங்க முகத்தை பார்க்கறதுக்கே வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து எதுவுமே கேட்கல, எந்த ஒரு சண்டையுமே போடல. என்னை வந்து இப்படி அடிச்சிட்டீங்களே, என் குழந்தைய கலைச்சிட்டீங்கன்னு சொல்லி எந்த ஒரு தகராறுமே பண்ணல. அமைதியா போயிட்டாங்க. அமைதியா அவங்க வேலையை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் உடம்பு கொஞ்சம் குணமாகி வந்துருச்சு அவங்களுக்கும். மருத்துவமனையில இருந்த அவங்க மாமியாரை போய் பாக்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது, அவங்களால சாப்பிட முடியாது, ஏஞ்சி நடக்க முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ பாத்ரூம் போனா கூட இன்னொருத்தவங்களுக்கு உதவி இருந்தால் தான் அவங்க பாத்ரூமே போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க அந்த பர்வீன் அம்மா. உடனே இந்த பொண்ணு என்ன பண்றான்னா, அவங்க பண்ண கொடுமைகள் எதுவுமே அவ மனசுல வச்சுக்கல, மைண்ட்லயே வச்சுக்காம அந்த அம்மாவுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச எல்லா உதவியும் பண்றா. சாப்பாடு ஊட்டி விடுறது, அவங்க க்ளீன் பண்றது, அவங்க பாத்ரூம் மோஷன் யூரின் எது போனாலுமே எல்லாமே வந்து அந்த பொண்ணு தான் வந்து சுத்தம் பண்ணியிருந்திருக்கா. ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்க அம்மாவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி அதிகமாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பொண்ணை போய் நான் வந்து கொடுமை பண்ணிட்டேனே, இந்த பாவம் வந்து கண்டிப்பா எனக்கு கடைசி வரைக்கும் இந்த பாவம் போவே போவாது, இறைவன் என்னை மன்னிக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அழுதுமே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவ்வளோ கேர் பண்ணி அவங்க மாமியாரை பாத்துக்கிறாங்க. மாமியார் பாத்துக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு போறாங்க பர்வீனை. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வீட்லயுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஆள் இருந்தாதான் அவங்கள பாத்துக்கலாம், அவங்களுக்குன்னு ஒரு ஆள் இருந்து அவங்கள பாத்துக்கணும் அப்படின்னு தான் மட்டும் தான் அவங்கள கவனிச்சுக்க முடியும். அவங்களுக்கு உடம்பு சரியாகல, படுத்த படுக்கையாவே இருக்காங்க பர்வீன். சரிங்களா? அவங்களோட 2 மகள்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே அவங்க அம்மாவுக்கு சாப்பாடுலாம் ஊட்டிடுவாங்க. ஆனா அவங்க யூரினோ மலமோ போனா மட்டும் கிட்ட கூட போக மாட்டாங்க, வெளில வந்துருவாங்க. ஸோ அந்த ஷஃபான்ற அந்த பொண்ணு தான் அவங்களோட மருமகள் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணி விடுறது, அவங்கள துடைக்கிறது, அவங்களுடைய அந்த கிளாத்லாம் இருக்கு இல்லையா, யூரின் போயிட்டா மோஷன் போயிட்டா அந்த கிளாத்லாம் துவைக்கிறது, ஸோ எல்லா வேலையுமே அந்த பொண்ணு பார்த்துருந்துருக்கா. அப்பதான் தெரிஞ்சிக்கிச்சு, மகள்களை விட மருமகள் தான் நம்மளை வந்து நல்லா பாத்துக்கிறா, இது தெரியாம நம்மளை கொடுமைப்படுத்திட்டேன்னு. க்ளீன் பண்ணி ஒரு நாள் வந்து சொல்றான், அசீம் வந்து சொல்றான், பாத்தியாம்மா உனக்கு வந்து கடைசி காலம் வரைக்குமே உனக்கு வந்து மருமகள் மட்டும்தான் உன் கூட வருவா, உன் பொண்ணுங்க வராதுங்க, நீ வந்து அவளை வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கிய, அவளை புரிஞ்சிக்காம இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லி திட்டிருக்கான். இப்பதான்ப்பா எனக்கு புரியுது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் அசீம்கிட்டையும் சஃபா கிட்டையும் மன்னிப்பு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த 2 பொண்ணோட கணவரும் வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்ப தெரியுதா, நாங்க வந்து ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தா என்ன ஆகுன்றது வழி இப்ப உங்களுக்கு புரியுதா? நாங்க வந்து வேணும்னு பண்ணல, உங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு தான் நாங்க வந்து டைவர்ஸ் நோட்டை அனுப்பணும். ஒரு வாழாவட்டியா இருந்தா திமிரா இருந்தா என்ன நடக்கும்னு தெரியுதா? அதுக்காக தான் உங்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனேன். பணம் மட்டும் எல்லாமே இல்லை, கொஞ்சமாச்சும் மனிதாபிமானம் இருக்கணும். அது மனிதாபிமானம் இல்லைன்னா வந்துட்டு வாழ்க்கையில வாழ்றதுக்கு பிரயோஜனமே இல்லை. அது வந்து உங்களுக்கு உணர்த்த தான் நாங்க அப்படி பண்ணோம். யார் மேலேயாவது கொஞ்சமாவது கருணை காட்டணும், எதுவுமே இல்லாம மிருகத்தனமா இருந்தா வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க 2 ஹஸ்பண்டும் திட்டிட்டு அவங்க 2 பேருமே அவங்கவுங்க கணவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் சஃபா வந்து அவங்க அம்மாவை பாத்துக்கிறா. ஸோ ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் இப்போ வந்து இந்த அவங்க அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ வந்து ஒருத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து அவங்கள கொடுமைப்படுத்தலைனாலும் அவங்களுக்கு வந்து நம்மளால வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய பாவம். அது அவங்கள பத்தி அவங்க இல்லாத நேரத்துல தப்பா பேசுறது, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை வந்து ஒரு நாளும் பண்ணக்கூடாது. அதை தான் வந்து இந்த கதையிலேருந்து சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம என்னதான் நமக்கு துன்பம் பண்ணாலும் நம்ம திரும்ப அவங்களுக்கு துன்பத்தை பண்ணக்கூடாது. துன்பத்தை பண்ணாம நம்மளால முடிஞ்ச நல்லது பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்ம நல்லா இருப்போம். அது இல்லாம நம்ம அழிஞ்சு போகணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளுக்கு திரும்ப அந்த கஷ்டம் வந்துடும். சரிங்களா? நம்ம திரும்ப நல்லதே நினைச்சோம்னா கண்டிப்பா நம்ம இன்னும் நல்லா இருப்போம். அவங்களுக்கு அதுவே ஒரு தண்டனை கிடைக்கும் அதுலேருந்தே. அதனால யாருமே சபிக்க வேண்டாம், யாருமே வந்து நம்ம துன்புறுத்த வேண்டாம். எல்லாருக்கும் நல்லதே நினைப்போம். நம்மளால முடிஞ்ச உதவி செய்வோம். செய்ய முடியலனாலும் அவங்களுக்கு கெட்டது செய்யாம இருப்போம். அவ்வளவுதான்.
நீங்க இதே மாதிரி சம்பவங்கள், திகில் சம்பவங்கள், அமானுஷ்ய சம்பவங்கள் நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இருந்ததுன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள ஜிமெயில் ஐடிக்கு வந்து மெயில் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு சூப்பரான திகில் சம்பவத்துல பார்க்கலாம். பாய்.